அவன் உடுப்பு என்ன வேண்டாம்?
இது நர்ஸ் ஸ்லீப்பா?
ஆ.
என்ன ஸ்லீப்?
Nurse sleep.
Nurse sleep.
அது
கடுகுதான் காரம் இருக்குது.
எனக்கு ஒன்று நீ சாப்பிடுறா.
அப்ப என்ன சோத்திரியே ஒரு ரெண்டு பார்க்குறேன்.
அது இல்லை, இவ்வளோ குழம்பு சாப்பிட்றாங்க.
ஏ இவ்வளோ அவசரத்துக்கு எப்படி அயன் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா அதான் தானே. அப்போ கைவிசேஷம் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஸோ பஸ்ஸாக வந்து உள்ளுக வேறோடு போனார் பலிக்கிறேன் உள்ளுக போனவர் ஆளை இன்னும் காணுங்க.
டிபி மாடல்ல கிடக்குறீங்க.
அதுக்கு இதான் உடுப்பு, இதான் உடுப்பு, வருஷ உடுப்பு தான்.
புது வருஷ வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வடிவா இருக்குங்க.
பெண்கள்ன்ற குண இயல்பு அப்படி, ஆண்கள்ன்ற குண இயல்பு வித்தியாசம். ஸோ குடும்பத்தில் நல்ல மாதிரி வாழணும். ஸோ பிள்ளைகளை நல்ல மாதிரி வளர்க்கணும்.
அப்ப நாங்கள் காடலியா வாழ்றோம்.
பிள்ளைகள் எதிர்காலத்தை யோசிக்கிறதா ஆம்பளைகள்.
அது
அம்மா எப்போ பார்த்தாலும் அழகுதானே.
அம்மா சுண்டல் கதையை கேட்டீங்களோ? வந்து லைட்டாக வந்து முடிய வந்து அயன் பண்ண போகிறேன். அது என்னத்துக்கு இப்போ அயன் பண்ணுறேன்?
ம்
இதோட இந்த முடியல எல்லாம் கலர் தோரியா ஏசப்பா. அதே மாதிரி எங்களோட சும்மா வடிவ பாருங்க, எப்படி இருக்கிறான் அவன். அந்த இருக்க இல்ல, வடிவா இருக்கு.
கேம்பஸ் டீஷர்ட் உடுப்பு எடுக்க நினைக்கும் போது.
ஓகே, மதிய நேர சாப்பாடு வந்து
ஃபேன் ஃபேன் மட்டும் உங்களுக்கு
ஆறு
நாங்கள் வேற வந்து மதிய நேர சாப்பாடு வந்து அக்கா விட முடிஞ்சுது,
கலைச்சி போடியல்ல சார்.
முடிஞ்சுதோ?
எல்லாமே முடிஞ்சுது.
இப்போ கிடக்கு போல சமைக்க முடிஞ்சுதா?
சாப்பாடு கிடாக்கு, சமைச்செல்லாம் முடிஞ்சுது.
அங்கால சாப்பிடுறீங்க எப்படி வசந்தனா
நல்லா இருக்கா சாருக்கா? டேய் சாருக்கா, வடிவா இருக்குதுங்க. பிளாக் அண்ட் பிளாக்ல உண்மைக்குமே நல்லா இருக்குது, நல்லா இருக்கு.
பிள்ளை கதை வருது இல்லை
சட்டை வந்து நல்லா இருக்கு. அப்போ அதானங்க.
அவர் நித்திர கொள்றார் வருஷத்துக்கு.
அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரா?
அவர் ரெஸ்ட்.
இந்த வெடியல் கொளுத்தி களைச்சி போட்டார். இதே 12 மணி வருஷத்தை வெடி கொளுத்தி தான் வச்சது.
அடே அடையா அப்பா. ஆ
சொக்கு எத்தனை புரியுதோ? அப்போ என்ன உள்ளாக்களை பார்க்குற
சொக்குப்பதான்
இப்பதான் புள்ள சாப்பிடுவா.
அதான் பார்க்க தெரியுது.
அவன் இப்படியே கிட்ட இருப்பான்.
இறைச்சல் சாப்பாடு.
நான்
உடுப்படுக்குது.
அவன் உடுப்பு என்ன வேண்டாம்?
இது நர்ஸ் ஸ்லீப்பா?
ஆ
என்ன ஸ்லீப்? நர்ஸ் ஸ்லீப்.
அது
என்ன மாதிரி பேர்கள் எல்லாம் வருது?
டாக்டர் ஸ்லீப் வரணும், நர்ஸ் ஸ்லீப் வரா.
என்ன என்ன மாதிரி பேர்கள் எல்லாம் வருது?
டாக்டர் சில்ப் தான் வடிவு.
நல்லா இருக்கும், அவன் வடிவா இருக்கு.
வட்டி இல்லாத
ஆனால் சுக்குண்டு டவுசர் இன்னும் வடிவா இருக்கு.
ஓ, இப்படி தொங்கினது காட்டினது
நல்லா இருக்கு, அவனுக்கு வடிவா இருக்கு.
முடியாத கிளியர் பண்ணி
டெக்கரேஷன் வங்காள போடப்பட்டு கொண்டு இருக்கு.
இது வந்து நார்மல் சாப்பாடு இன்றைக்கு.
அது சாப்பிடு வேற.
இரவுக்கு தான் ஸ்பெஷல் சாப்பாடு.
வேற ஏன்னா பலூன் எல்லாம் ஊதணும் வேணாம்.
பலூன் மிஷின் இருக்கு, நீங்க ஊதாங்க.
நான் கலாய்க்கிறேன்.
<laughs>
அதான் பேச்சு வாங்குறான் பெரிய அண்ணா. அதால அவன் பேச்சு வாங்குறேன் திருப்பி திருப்பி.
கதை கேட்க கதை கேட்க டக்குன்னு வாயை காட்டு. காட்டு கதைக்காம இருக்கே காட்டு. நல்ல பட்டா போட்டு உள்ள பிள்ளைங்க போட்டான். இந்த இருந்தா கூட என்ன பெல்ல உண்டு எங்க?
வேற லீக் பண்ணிட்டாரு, தெரியாம இருக்கிறாங்க.
ஐ
அப்ப நீங்க வந்து ஒருக்கா சாப்பிட்ற டேஸில் கூட கொண்டு போயிட்டீங்களே சர்வ கவுண்டர்
ஓ
ஏ
தான்
ஆண்டி
தாங்கில கொண்டு வந்து எங்க இங்கே கொண்டு
கொடுக்கல
ஆண்டி, இந்த
என்ன
காசு காசு கொடுப்பாங்க.
உடுப்புக்கு 10க்கு எத்தனை கொடுப்பேன்?
அவ கொடுக்கலடா.
10க்கு 10.
உங்கள்கிட்ட போன்ல இருந்து கோல் எடுங்க. நான் சொல்ற நம்பர்
நான் எல்லாரும் விட்டு போய் போய்
வயிறு ஃபுல்லாகிட்டு எல்லா வீட்டையும் போய் போய் சாப்பிட்டே நாம இருக்கு.
அது பெரிய சாப்பிட போகும் சாப்பிடு.
ஆண்டி, சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பாடு
சாப்பாடு நல்லா இருக்கு.
அவங்க
அம்மா மாதிரி
கையில் பார்க்க தெரியுதா?
ரைட். அம்மா இருந்தா கூட நேரம் நடுவு பார்க்குறது
7 பேர்ல 5 பேர் இந்த பிறகு கொடுத்தோம்.
சுகுவாங்கிறா.
இங்கே சாப்பிடு சாப்பிடு.
வழியா வழியா போயிட்டேன்,
5 பேர்
ஆ
வழியா போயிட்டேன்.
ஆமாண்டா.
அதுல கிழக்கு பிறகு கொடுத்து விடுங்க. வீடியோ தேவை பிறகு கொடுங்க. நான் வந்து
தம்பி அப்ப
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ஓ கொடுத்து விடுங்க. 75.
கைக்குள்ள அடங்க முடியல.
டே, நீ வசந்தனா சாப்பிட மனுக்கா சாப்பிட பார்.
ஓ, உங்க அவரு கூட எடுக்கிறேன் ஆண்டி.
75
அனு இப்போ கடுகுதான் காரம் பெறுது.
75 தான் 75 60.
எனக்கு வேணும், நீ சாப்பிடுங்க.
690
அப்ப என்ன சோத்தையே ஒரு ரெண்டு பார்க்குறேன்.
அது இல்லை, எவ்வளோ குழம்பு சாப்பிட்றாங்க.
90 29 80.
எங்க பொக்கம் நிற்கிறேன்.
டாசன் கொடுக்குறாங்க நிற்கிறாங்க, கேட்டு கொண்டு நிற்கிறாங்க.
நித்திர கிறிஸ்துமஸுக்கும் பிறகு நித்திரான் போகும்போது
விஜய் வரைக்கும் நிற்கிறேன்.
ம் இப்போ வந்து எனக்கு நிறைய வேலை இருக்குது.
அதில் என்ன மாதிரி
நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்து வீட்டு அக்கா விட்ட வந்து வந்து நீங்கள் வேலையில எல்லாம் செய்யணும் மலை மலண்டு.
அப்படி சுழல் ஒன்று சாப்பிடுவோம்.
வேலை செய்யும், வேலை முடிஞ்ச
பார்த்தீங்க ஆ பார்த்துட்டு தண்ணியெல்லாம் என்ன வெட்டு காட்டுங்க சுத்தாங்க அதுதான் அதுதான் காட்டு.
சிஸ்டங்கள் இல்லை நல்லா இருக்கு. இதவே பார்த்துட்டு நாங்கள் வீடியோ கால் காட்டிட்டு.
அங்கே திருப்பி விடுறான்.
எது
அதுக்கு அது அது ஹீட் ஆகுதான் அந்த நீல கலர் கேஷுவலான ஹேட்.
எது
ம்
அதுதான்
வேணும் வேணாம், பருப்பு கறி
மற்ற உடுப்பு கண்டா நேரடி ஆசை
வெங்காயம்
கருப்பு கொஞ்சம் போடாது.
சரி, எவ்வளோ பாப்பா
ஓகே, நல்லபடியாக வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து வருஷம் தானே, அப்போ கைவிசேஷம் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஸோ பஸ்ஸாக வந்து உள்ளுக வேற உடுப்பு பழிக்கிறேன் உள்ளுக போன ஒரு ஆளை இன்னும் காணையில.
ஓ டிபி மாடல்ல கிடக்குறீங்க.
அதுக்கு இதான் உடுப்பு, இதான் உடுப்பு, வருஷ உடுப்பு தான்.
புது வருஷ வாழ்த்துக்கள்.
பார்த்துக்கள் பார்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வடிவா இருக்கு. பேர் அம்மா நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன்.
அப்போ கொஞ்சம் நேராக பாருங்க.
பேர் நான் சரி நல்லா இருக்குல்ல.
இது நல்லா இருக்கு, உண்மையா நல்லா இருக்கு இந்த கலர்.
டிபி மாடல் சும்மையா இருக்கு. என்ன நீங்களும்
அதான் நான் கேட்குறேன், இப்போ உங்களுக்கு யார் கை விசேஷம் பண்ணுறது?
எனக்கு இன்னும் வேண்டவே இல்லை. நான்
ஏ அன்னைக்கு அக்கா நகையெல்லாம் நான் வாங்குறேன்.
அதுதானே
அப்புறம் என்ன முதல் முதல்ல அக்கா நகையால வாங்கி
அதுதான் வேண்டியாச்சு.
இப்போ என்னென்னா காலாட்டம் இது கணக்கு கொஞ்சம் கொஞ்சம் எங்க ஏஞ்சல்?
அது பரவாயில்லை. ஏஞ்ச மணித்திர ஓடிட்டாங்க இப்போ
அங்கே நிற்கிறார்.
அப்போ நான் பேருந்து அம்மாவுக்கு கொடுக்குறோம்.
ஏங்க இங்கே வா,
பரவாயில்ல, அது பரவாயில்ல.
ஏன்னா
ஓ, அது
இங்கே வா, வரட்டுமா?
நீங்கள் ரெண்டு சேர்த்து கையை பிடிக்கும். ரெண்டா
நான் மேலே வைக்கிறேன்.
பார்த்தீங்களா?
அல்ல நீங்கள் எப்படி அனுப்பலாம்.
சரி, அனு மேலே வைக்கிறேன்.
என்ன உங்கள் கைக்கிட்டாலும் யார் தருவோம் உங்கள் இருப்போம்.
அதில் போய் நில்.
சரி சரி,
ஆ
சரி,
ஆசீர்வாதம்.
ரெண்டு பேரும் வாங்க. இந்த
கை
இங்கே வந்துட்டாரு.
ஏஞ்சலும் வந்துட்டார். புடி புடி. ஆ இந்த வந்து கணக்காக வந்துட்டார்.
ஏஞ்ச வந்த நேரங்களில் வந்துருப்பேன் என்ன?
வந்து போக்குவரத்து பேருந்து கொடுப்பேன் நித்திரையாக ம்
ஓ, ஆதித்ரா.
அப்போ ஏனப்பா திரும்பி கைச்சு நிற்கிறீங்க?
அப்ப நீங்க பேண்டா கொடுக்கறோம்.
அதான் கொடுக்க கை விசேஷம் நாங்கள் தரலாம் உங்களுக்கு.
அக்கா கொடுத்துட்டு முதல் முதல்ல வந்து
அப்படி இல்லை என்ன வயசுக்கு மூத்தாக்கெல்லாம்
வயசு அது
அதுதான் அப்படிதான் கொடுப்போம்.
செய்வோம். நீங்களும் ஒரு நேரங்களில் செய்யத்தாம.
நாங்கள் உங்களுக்கு வாரிசுகளுக்கு கொடுக்கலாம்.
ஆ எந்த வருது
வாரிசுகளுக்கு, வாரிசுகளுக்கு, சின்னர்களுக்கு.
உங்களோட வயசு.
அதை நீங்கள் புறாவும் கொடுக்கலாம். இப்போ அவங்க இப்போ தெரியாது என்ன
அதான் எப்பயுமே வந்து முதல் முதல்ல எந்த வருஷம் பண்ணாலும் பெரிய ஒன்றா வந்து அக்காண்ட கையால தான் கை விசேஷம் வாங்குறது.
அது வந்து
அது வந்து எனக்கு தெரியும், அது அக்காண்ட கையால போய் நான் வாங்குறது.
அது தொகையாக தந்துடும்.
இப்ப என்ன சொல்லுவா?
ஓ,
இப்ப என்ன சொல்லுவாரா? சந்தம் எந்த கையால வேண்டலாமா?
கொடுக்க மாட்டேன்.
அதான் அதான் நம்ம கையில் வச்சு மணி கொடுக்குது
ஆல்
கொடுக்க மாட்டேன்.
மாற்றி கொடு.
சரி, சந்தோஷம்.
எவ்வளோ அவ்வளோ அவங்கள்ட்ட வந்து சேர்ந்து கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறேன். இப்போவே
எப்படி பெண்ணா?
எப்படி
இரவுதான் கணக்குகள் பார்க்கணும்.
அப்ப வேண்டாம், பிறந்த நாளுக்கு புது உடுப்பு தச்சுனீங்களா? இது நான் செலக்ட் பண்ண எங்க அக்கா சட்டைக்கு ஏற்ற கலர்ல உங்களுக்கு இது செலக்ட் பண்ணினேன்.
நல்லா இருக்கும்,
டிப்பி மாடல்.
ரெடியாகி கொண்டு இருக்கு. பாப்போம் சேட்டு வருதோ இல்லையோ.
ஐயோ அப்படி நான் போகிறேன்.
ஆனா இது நல்லா இருக்கு, நல்லா ஒரு பட்டை கலர்.
நல்ல கலர், நல்லா இருக்கும்.
சரி, அப்போ நீங்கள் இருந்து சாப்பிட இருப்போம்.
எந்த அவுட்ஃபிட்டையும் காட்டுங்க.
இல்லை, சாப்பிட தான் இருக்கிறேன்.
சாப்பிட்டாச்சு, போய் சொல்லாதீங்க.
எந்த அவுட்ஃபிட்?
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ஒழுங்கு செய்து வச்சிருக்கணும். இது வந்து தண்ணிக்கு வந்து வச்சிருக்கணும். வடிவா இருக்குல்ல எனக்கு.
ம்
சாப்பிட்டு தண்ணி வந்து குடிச்சிட்டு கை வந்து துடைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரும் வச்சு கிடக்கு. இந்த பேப்பர் இது வந்து மடித்து வைக்கிறதுக்கு ஒரு நேரம் இல்லை, நிறைய விட்டு கிடக்கு.
பேப்பர் டிஷ்யூ.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறதுக்கு வந்து எடுத்து நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்து நாங்கள். இந்த இதுக்கு வந்து என்னென்ன சாப்பாடுன்னு வந்து பின்னீரம் தான் வரும். அப்போ இதுக்கு இனித்தான் போட போகிறோம். இப்போ வந்து எல்லாத்தையும் கழுவி கழுவி வந்து மூடி இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்தியாவில வந்து மூண்டு இருக்கு அப்படி ஒரே அடுப்பில்.
மூண்டு இருக்கு. அப்படி
ஆனால் இன்னுமே வந்து சாப்பாடு எதுவுமே கொண்டு வந்து அது ஒரு 5 மணி ஆகும் வேறு.
இப்போதைக்கு வராத ஒரு 5 மணி
அப்போ இரவு சாப்பாடு தானே எல்லாருக்கும். அப்போ எல்லாம் வந்து ஒழுங்கு முறை வந்து செய்து கிடக்கு வடிவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து இதுவும் வந்து வச்சு கிடக்கு. என்ன பார்த்தீங்கன்னா மூண்டு வச்சிருக்கு வந்து இந்த சாப்பாடு வந்து மச்ச சாப்பாடு வந்து மரக்கறி சாப்பாடு இந்த மச்சம் சாப்பிடாதவர்களுக்கு வந்து
நம்ம ரொட்டி கொண்டு வராங்க.
மரக்கறி சாப்பாடு
மரக்கறி சாப்பாடு வந்து ஒழுங்கு பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து கோப்பைக்கு மேலே வந்து
கோப்.
இல்லை
லஞ்சுக்கு வந்து விரித்து வச்சிருக்கு.
வீட்டு பாப்போம்.
அதெல்லாம்
ஓகே, இவ்வளோ தான் வந்து ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது.
நீங்க எடுத்துட்டு.
இன்னும் வந்து டெக்கரேஷன் அலுவல் வந்து முடியலை.
நீங்களும் அவங்களும்
இனி வந்து கதிரையெல்லாம் அடுக்கணும்.
நிறைய வேலைகள் இருக்கு.
கன வேலை இருக்கு.
கன வேலை இருக்கு. இனி வந்து சாப்பாடு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் வீடியோவில் காட்டுவோம் என்ன சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணினாண்டு. ஓகே, இந்த ஒழுங்கு வந்து இப்போ அமைப்பு சும்மா வந்து காட்டினா இங்கே வந்து சாப்பாடுகள் எல்லாம் வரைக்கும் காட்டுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் எங்களோட பிறந்த நாளுக்காக வந்து என்ன மாதிரி எல்லாம் அமைப்பு செய்தன்ற வந்து நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். உண்மைக்குமே வந்து குண்டு தோசை அண்ணா வந்து நிறைய வந்து பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார். அதாவது வந்து எண்ணியிலேருந்து வடிவா வந்து நீட்டாக இருக்கணும்னு சொல்லி ஒரு நாளைக்கு வந்து எப்படியும் இன்றைக்கு வருஷத்துல இருந்து விடிஞ்சதுலேருந்து ஒரு 15 தரம் பண்ணாலும் இரும்பு கட்டையால் வந்து கூட்டி கொண்டு இருந்துருவோம். நான் வரைக்கும் கூட்டி கொண்டு தான் இப்போ வந்து எல்லாம் பார்த்து பார்த்து நல்ல அமைப்பாக வந்து செய்திருக்கிறேன். அமைப்பு பார்க்க நல்ல வடிவாக இருக்கு.
ஏன் அப்படி நடந்து காட்டுங்க.
ஒரு ஹோட்டலுக்கு அந்த அனுபவம் மாதிரி இருக்கணும். அப்படி வந்து நல்ல ஒரு அமைப்பாக வந்து சிஸ்டமாக செய்திருக்கிறார். இப்போ பார்ப்போம் நாங்கள் என்ன சார்,
ஓ, ஏன்டா அப்புறம் பிள்ளைகள் வந்தால் பார்க்க இல்லாது.
பிள்ளைகள் வந்தால் வந்து கதிரையில எல்லாம் வந்து இங்கே இருக்குமென்று தெரியாது. இப்போ வந்து அந்த ஒழுங்கு அமைப்போல வந்து நாங்கள் வடிவாக பார்ப்போம்.
ம்
பாருங்க, இதில் வந்து முதல் வந்து சாப்பாட்டு மேசை வச்சிருந்தோம்னா இப்போ அதெல்லாம் எடுத்து இப்போ அந்த இதெல்லாம் வந்து அடுக்கி விட்டுருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பாக இருக்குல்ல. இல்லை வந்து இருந்து சிற்றுண்டி இருக்கிறாங்களா இருந்தாலும் எப்படி அப்படியே வாங்க, அப்படியே வெளியில போவோம் நாங்கள். அப்படியே ஸ்லோ மோஷன்லேயே வாங்க, ஸ்லோ மோஷன்லேயே வா.
ஆனால் சிலோ மோசனில் போகிற அளவுக்கு பாரு,
அதே மாதிரி எங்களோட சும்மா வழியை பாருங்க எப்படி இருக்கிறான் அவன். அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இல்ல வடிவா இருக்கு.
50 டிஷர்ட் நீங்கள் உடுப்படிக்க நினைக்க போகுது.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ thank you. சரி இப்போ நீங்கள் காட்டுங்க.
சரி, நீங்க போயிட்டு வாங்க.
ஜீவான்ற வடிவுக்கு நிகர் இல்லை.
அப்படி என்ன மாதிரி காட்ட போறீங்க?
இப்படியே காட்டுவோம், நான் பின்ன போகிறோம் காட்டி காட்டி. இந்த பாருங்க,
இங்க இருந்து பாத்தீங்கன்னா இன்னும் வடிவா இருக்கு.
இங்கேருந்து தான் பார்க்கணும், அங்கேருந்து பார்க்கக்கூடாது. சும்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அங்கேருந்து பார்க்கணும்,
ம் இங்கேருந்து பார்க்க கொண்டு முழங்குது இல்லை.
இங்கேருந்து பார்த்தா தான் டெக்கரேஷனோட தெரியும்.
நல்லா இருக்கேனா?
ம் இந்தா
வடிவா இருக்குல்ல? சரி, அப்படி வாங்க நாங்க.
இந்தா இவ்வளோ கதிரைகள் அடுக்கி டெக்கரேஷனோட பிளாக் அண்ட் ஒயிட்டில் சும்மா ஜொலியோ ஜொலியோன்னு ஜொலிக்குது. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால, ஸோ இங்கால வந்து சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் வந்து இதுக்கெல்லாம் வந்து செய்தது.
இல்ல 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 சரி, இதெல்லாம் வந்து வெள்ளை எல்லாம் காட்டினான் இந்த அமைப்பு. திரும்ப இப்போ வந்து கதிரையெல்லாம் அடுக்கிக்கிறாங்க. என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
என்ன செய்யறது?
ஆ
அந்த இல்லை, யாருக்காக?
இருக்கா என்னதான் கும்பத்தில் மிச்சத்தை காணியில் நேக்கழிச்சு போட்டுதோ பின்பக்கங்கள் எங்கேயாலும் கை பக்கத்தில் முடல வாசன்.
என்னது வேணும்? எங்க ஒரு பேணி எடுத்துட்டு வாங்க கொண்டு வந்து நின்று போன தூக்கி வச்சுக்கொண்டு.
பேனை இல்லைங்க.
அப்போ என்ன நான் குழுவுறது பாட்டில்?
தலையரிச்சு விட்றேங்க வசந்த். முடியாம என்ன போய்க்கணும் உங்களுக்கு?
எனக்கு வேண்டாம், எனக்கு இருக்கிறது எல்லாம் கொட்டு போடுறது போல இருக்குது.
உங்களுக்கு அயமான தெரியுமா முதல் ஃபர்ஸ்ட்?
இது 200 விடுவோமே.
ஓ ஆக கீட்டில் விடாயங்க. எத்தனை கடைசி?
கடைசி 230.
என் அப்பா காணும். அப்பா கண்டாண்டா பேசுவா என்ன.
ஏ
ஏஞ்சம்மா வாங்க இருக்கா, பிடிங்க இருக்கா கேமராவை.
வாங்க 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 வாங்க.
ஷூட்டிங் மேன் வாங்கோ.
கேமராமேன்.
சாரி கேமராமேன் வாங்கம்மா. குழந்தை
வாங்க வாங்க, குழந்தை வாங்க.
வந்து லைட்டாக வந்து முடிய வந்து அயன் பண்ண போகிறேன். என்ன என்னத்துக்கு அயன் பண்ணுறேன்?
ம் எனக்கு தெரியும்.
இதோட இந்த முடியல எல்லாம் கலர் தோரியா ஏசப்பா.
அம்மாக்கு என்ன முடி வடிவாவே வரே இல்லை.
உங்க
முடியே இல்லை அம்மா,
இப்போ வந்து லைட்டாக வந்து இப்போ அயன் பண்ணுவேன். அதான் க்ரீம் வைக்காம சும்மா முழுகினா அப்போ தலையில் ஒரு ஈரம் வந்து ஈரம் இல்லாதனா முடி அயன் பண்ணுவாங்க.
இதையும் வைக்காம.
முதல்ல ஈரத்தோட அயன் பண்ணி தான் முடியெல்லாம் கலர் தருவோம்.
ம்
கண்ணோளுக்கு சுட்டு விட்டுறாங்க, அதான் பயமாக்குற பெரிய.
அதே மாதிரி காதுக்குள்ள.
ரொம்ப காருக்குள்ள நான் வந்து அக்கா கிட்ட வந்துட்டு எல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் பூட்டி தண்டிட்டுனா அப்போ ஒழுங்கமைப்பெல்லாம் செய்து சமையல் எல்லாம் முடிஞ்சுது தானே. நான் அப்போ இப்போ வந்து நாங்கள் வெளுக்கிறதுக்காக வந்து நிற்கிறோம்.
ம்
சாப்பாடெல்லாம் முடிஞ்சது.
சாப்பாடெல்லாம் முடிஞ்சுதாங்க.
அணுக்கு எல்லாத்துக்கும் நான் பக்கத்தில் நிற்கணும் பாவம். என்ன பள்ளிக்கட்டி கூட்டி கொண்டு போகும் வரையும் அது பார்த்து இது பார்த்து நான் தான் அழகுபடுத்தி கூட்டி கொண்டு போகணும்.
ஏ அதான்
இல்லாட்டி பொன்னம்பா மாதிரி தான் வருவா.
அம்மா அப்பா பார்த்தாலும் அழகுதானே.
அம்மா சுண்டல் கதையை கேட்டீங்களோ? நல்லா கதை கவலை கட்டீங்க.
உண்மைதானே?
சீப் தரட்டேங்கோ.
சீப்பண்டா.
இப்போ எடுக்க நீங்கள் இது என்ன குழப்பி போகிறீங்களே?
அம்மா நெட்டுப்புமே கிடக்க முடியும். ஆஹா கொஞ்சம் கட்டாது. எனக்கு குழச்சி விட பிடிக்காது.
ஏன் எல்லாரும் குழைச்சி விடுவினா தானே? நீங்க மட்டுமே
அப்படி அயன் பண்ணக்கூடாது. அதான்
குழம்பு கொட்டி போட்டு நான் அடிக்கடி ஏன் பண்ணுறேன் இல்லை.
இப்போ கனவாலத்துக்கு அப்புறம் அயன் பண்ணுறேன்.
ஒரு விசேஷம் கண்ணு நாளத்துக்கு பிறகு வந்து அயன் பண்ணுறேன் நான்.
போன முறையுமே ஒரு ப்ரோக்ராம் தான் அயன் பண்ண போல.
ஓ அது ஈரத்தோட அயன் பண்ணி கொமண்டெல்லாம் வந்து அது ஈரத்தோட அயன் பண்ணக்கூடாது.
ஆமாம், தலைமுடியை தொட இல்லாதான்.
அப்போ காணும் போடுங்க ஏசப்பா ஒன்றுக்கே ஓட்டு மூட்டு மூணு கொஞ்சம் குறையங்க உங்க வீட்டை பயமாக கிடக்கும்.
ஏய் 200 மட்டும்
அதை சீப்படுத்து கொண்டுலாம் போடுங்க கையால் அழியக்கூடாது.
சீப்படுத்தணும் சீப்படுத்தணும்.
இந்த
அதை நீங்கள் புறம்படுத்து உங்கள் பாருங்க என்ன செய்கிறீங்க?
சாரி சாரி சார்.
அவசரப்படாதீங்க, கடுப்படாதீங்க. உங்களுக்கு
என்ன சத்தம் எல்லாம் அங்கே இருக்குது?
நிக்கண்டு
இந்த தலையில வேணும் அதை விடுவோம்.
இதுக்கு டொவி கிளிப் தான் பண்ணணும்.
சொபி கிளிப்பண்டா சொபியோ.
என்ன மாதிரி கொஞ்சம் டைம் பண்ணாலும் வசந்தம் பழகினா அப்போ என்ன சீப்பாடு
ஏன் இந்த பழையனா என்ன உங்களை ஒரு நாள் அயன் பண்ணி கொண்டிருக்கு.
நான் ஒரு நாள் தர மாட்டேன் உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை, சரி, நான் இருக்கும் வரைக்கும் தானே.
வேற எங்கேயும் போக போறீங்களா?
சரி, நான் வெளிநாடு போனால் உண்மையாக மக்களே எங்கேயாவது வெளிநாட்டில் தையல் வேலைகள் அப்படி எதுவும் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க.
என்ன வந்து அப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வெளிநாட்டில்?
அது உங்களுக்கு விளங்கியது, நான் என்ன சொல்கிறது, அது ஒரு போதை மாதிரி.
ம்.
உண்மைதான்.
எங்களுக்கு வராதாம் அந்த போதை.
ஒரு சில ஆட்களுக்கு ஒரு ஒரு போதை தான்.
எங்களுக்கு அது இல்லை, போதை வராது. எங்களுக்கு எல்லாரோடையும் இருக்கதான் விருப்பம்.
அது ஒரு போதை, அது ஒரு விதமான போதை.
இல்லை, பக்கத்தில் ஒரு சகோதரம் பண்ணோன்னா பாருங்க, டக்கு டக்குன்னு போய் இப்போ எல்லா வேலையும் செய்து முடிச்சிட்டு வந்துட்டு.
அது பெண்கள்ன்ற குண இயல்பு அப்படி, ஆண்கள்ன்ற குண இயல்பு வித்தியாசம். ஸோ குடும்பத்தில் நல்ல மாதிரி வாழணும். ஸோ பிள்ளைகளை நல்ல மாதிரி வளர்க்கணும், பிள்ளைகள் எதிர்காலத்தை யோசிக்கிறது தான் ஆம்பளைகள்.
அப்போ நாங்கள் காடறியா வாழ்கிறோம். அதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்.
ஓ, இங்கே உழைப்பு இல்லாட்டி
கண் முன்னால் வச்சு இந்த பிள்ளைய நீட்டாக வளர்க்கணும் இல்லை, அதான்
அதுக்கு காசும் பண்ணுமே நீட்டாக வளர்க்குறதுக்கு.
அந்த பகுதிக்கு போய்
அந்த பகுதியும் வேணுமே.
இன்றைக்கு பிடிக்கும் போலடா கணேசா.
ம்.
அப்ப இந்த அம்மாண்ட தலைமுடியை மொட்டை அடிச்சு விடுங்க.
நீங்கள் என்ன செய்றீங்க?
நான் சீப்பால் இழுக்கிறேன்.
அவசரப்படுறீங்களோ?
ம்.
மழை அயன் பண்ணுறது.
அப்பா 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 அயன் பண்ணதை விட்டுட்டு அம்மாவுக்கு
சரி, அதுக்காக
அதை நீங்கள் தான்.
மொட்டை அடிச்சு விடுங்க.
நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்தே என்ன நான் அயன் பண்ணுறது?
சாரி சாரி சாரி.
அப்பா அம்மாவுக்கு இழுக்காம மொட்டை அடிச்சு விடுங்க.
ம்.
என் பிள்ளைண்ட ஆசையே பார்த்தீங்களா? உங்களோட பிள்ளை தான் உங்களை மாதிரி தான் இருக்கும்.
ம், அதான் நாங்கள் அயன் பண்ணுறோம்.
அப்போ உங்களை பிள்ளைய பாருங்க.
இவ்வளோ வேலைக்கு
இங்கே வாங்க. இனி வேலையில் திருப்ப குளிச்சா பார்த்து வெளுக்கெடுத்து நான் குளிச்சு.
அகலுக்கு வேர்த்து இப்பயே இழுக்குது.
அம்மா ஆற்றுல போட்டிங்களோ சந்தை இந்த குட்டிகிட்ட.
ம், பாருங்க சரியா.
அம்மா வந்து பேச போவோம்.
கீழே இருக்கே.
தம்பி, அம்மா அச்சாவோ சிரிக்க இல்லை.
அப்பா அப்பா அம்மா.
இல்லைம்மா, கொடுங்கோ. ஏஞ்ச குட்டிக்கும் உண்டாக்கு இந்த உடுப்பு வடிவா இருந்தது.
ம்.
வடிவா இருக்கு.
ஐயோ, அம்மா மாதிரி கிஃப்ட் கொடுக்க மறந்துட்டீங்க பார்த்தீங்களா?
போட்டாவே.
இல்லை, நிற்கிதா அம்மாமா?
எங்கே தானே கொடுக்கணும்.
ஓ, எங்கம்மா கையால் கொடுத்தா தான் அம்மா வாங்குவோம்.
தாத்தாக்கு.
தாத்தாவை கொடுத்துட்டேன். தாத்தா குழம்புல நிற்கிது.
தாத்தா ஏட்டா கொடுத்தாலும் கொண்டு.
ம்.
ஓய், பிபியோ பூச்சி பூச்சி.
பூச்சியா?
என் வாழ்வு மாறும்.
எப்பாலுமே இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு தான் நயம் பண்ணுறது.
ம்.
டெய்லி செய்ய போகிறோம் இல்லை தான்.
ஆ, சரியான ஹீட்.
பொறுமை வேணுமா நயம் பண்ணுறது?
இல்லை, நான் பொறுமையாக தான் அயன் பண்ணுறேன். ஏன்டா?
வடிவாக இருக்கணும் என்னப்பா.
ம்.
பியூட்டி பார்லரில் சேர்க்கலாம் போலடாக்கும். ஓகே, என்ன தூக்கி எறி.
போய்கிட்டாதான்
சரியா? ஆனால் அவ்வளோவா கூடாதான், முடி எல்லாமே நான் படிச்சு போடுறோம்.
ஆனால் எல்லாம் தெரியும், தங்கத்துக்கு தெரிஞ்சு கொண்டு எல்லாம் தெரியும், தெரியும் தங்கத்துக்கு எல்லாம் தெரியும்.
என்ன செய்ய தெரியாது. தம்பி குட்டி, அம்மாவுக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா? அந்த கிளிப் எடுத்து கொண்டு வாங்க. ஓடி போய் செல்ல குட்டி, அந்த கேட்டுட்டு கிடக்கிற கிளிப் ஓடி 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 அங்கே அதில் கிடக்கு பச்சை கிளிப் ஓடி வந்தாங்க.
ஸோ இப்போ வந்து 5 மணிக்கெல்லாம் நாங்கள் போகணும். இப்போ நேரம் வந்து 4 மணி, 4:15.
ம் நடிக்காங்க. மூண்டோக்கா மூன்றரை இன்று ஏசப்பா அப்போ உங்களோட மணி கொடுக்கல.
இங்கே பேரும் மணிக்கூட கூடயோ?
அப்போ நான் வலிக்கிடுவோம். 4:30 காக்கா நிற்க சொன்னது. எனக்கு முடியாம என்ன பண்ண போமாங்க.
ஓ, அப்போ என்ன செய்யணும்? நான் டைம் பண்ணி விட்டேன்.
மணி டைம் பண்ணுங்க. ஆண்டவர் இப்போ எங்களால் லேட் ஆகக்கூடாது.
நான் சொன்னேன் தானே உங்களுக்கு.
ஆஹா, அப்போ இந்த பக்கம் மைண்ட் பண்ணுங்க ஒருக்கா.
வாரமாக
இதோட முடிச்சுடுவோம்.
பிள்ளைகளை வலிக்கிட்டு தான் எனக்கு.
நான் வேலைக்கு வந்திருக்கலாம். இப்போ என்ன வசந்த்
அதான் சொன்னேன், நீங்கள் நான் சொல்கிறத கேட்க மாட்டீங்க.
எங்கே எங்கே நீங்கள் வாரீங்க வேலை?
நான் வரைக்கே நீங்கள் வந்திருக்கலாம். ஒரே அங்கே ரெண்டு நீங்கள் எல்லா அலுவலும் முடிஞ்சுதானே.
ஆமாம், அதான் நான்
அம்மா அம்மா அம்மா
வாரம் பக்கம் ஒரு கொஞ்சம்
அம்மா.
ம்.
இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு காயம் பண்ணுங்க. பின்னுக்கு காயம் பண்ணாட்டி பரவாயில்ல சார். என்ன நேரம் பண்ணி குளிக்க வச்சதுல எல்லாரும் முழுக்கிறதுண்டா சும்மா. இந்த பக்கம் முன் பக்கம் இந்த இது
வெக்க தண்ணி மாதிரி ஊத்துப்படுது.
சும்மா தான் என்ன மாற்று
என்ன மோமே இப்போ தண்ணியா இருக்கு.
உங்களோட மணிக்கூட புள்ள வாசம் உது
எந்த மணிக்கூடு? இதுதான் சரி, அதுதான் இப்போ உள்ளுக்கு இருக்கிறது.
ஆத்திரம் மூண்டை வாழலாம் மூண்டரை நீங்கள் போட்டு வந்துக்கலாம்.
இந்த மணிக்கூடு அற்புதமான மணிக்கூடு.
ஏ
பழுதாக 50 போகிற இல்லை.
இப்போ
இது எங்கிட்ட இங்கே மிஷினில்.
நல்ல சூடாக இருக்கும்.
ம்
அப்போ கட் பண்ணட்டே. ஆ
ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் எல்லாம் அயன் பண்ணி போட்டு காட்டுறேன். ஓகே, இவ்வளோ அவசரத்துக்கு எப்படி அயன் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா அதான் நான்
ஐயா
ஏஞ்சம்மாவுக்கு வளவை தான் அயன் பண்ணுறது.
சரி, எங்கள் மாப்பிள்ளை முடியல கைக்குங்க சும்மாதான்.
ஓய், நீங்களும் எப்படி எல்லாம் செய்யுங்க? என்ன நீங்கள் ஸ்டைல் பண்ணலாம், பிள்ளைய ஸ்டைல் பண்ணக்கூடாது.
அது வயசு இதுக்கு, அது சின்ன பிள்ளை இல்லை.
அதை தான் சொல்கிறேன். இப்போ என்ன இப்போ என்று சொன்னாங்க. நானே கூட்டி கொண்டு அயன் பண்ணி விடுவேன் ஒரு வயசில். எஞ்சம்மாக்கு
இடுப்பு காலமெல்லாம் முடியும்.
எல்லாம் முடிய. உனக்கும் தான், உனக்கும் தான்.
ஓய் பிள்ளைக்குமா ஓட்ட பிள்ளைக்குமா சரியா? அதை நான் போவேன், அவனை குளிப்பேன்.
ஓ, நீ போய் குளிச்சுட்டு.
சரி, நான் விளக்குது கொண்டு அப்படியே போவோமே.
ம்.
உங்கள் தலைமுறையில் நல்லா அறுத்துறீங்களோ?
இல்லை இல்லை, ஒன்று கூட இல்லை, பிடுங்கி கொண்டாம வந்தது.
ஆ, எனக்கு ஒரு இதை மட்டும் பயன் பண்ணி விடுங்க.
அச்சோ.
இது வந்து மட்டை மேலே நிற்குதுன்னு.
அம்மா.
ஏஞ்சம்மா, நீங்களும் அப்போ என்ன செய்ய போகிறீங்களா?
ம் ம் ம்
ஓடி போய் குளிப்போம் என்னம்மா? அப்போ சரி, அப்போ நீங்கள் வீடியோ நாங்கள் அப்புறம் தொடருவோம். என்ன சார்?
ஓ.
ம்.